எல்லாம் சைகையிலே பேசிப்பாங்க. அப்படி இப்படி. அவன் நோக்கம் பூரா அப்படியே கரெக்டாக குறிப்பார்த்து அந்த மானை அடிக்கணுன்றது மட்டும்தான் இருக்குமே தவிர அப்போ பேசவே முடியாது அவனால். பேசினான்னா அவன் வேலை கெட்டு போயிடும். இப்படியே பல காலமாக பல நூற்றாண்டுகளாக இப்படி வந்து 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 ஆண்களோட பேச்சுன்றது வந்து குறைஞ்சிருச்சு, கான்வர்சேஷன். மனுஷனுக்குன்னு சில சிறப்பான அம்சங்கள் இருக்குது. முதல் சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நைன்டி டிகிரி இருக்குது பார்த்தீங்களா, மேக்ஸில் இதை தான் நைன்டி டிகிரின்னு சொல்லுவோம். பர்பண்டிகுலர் அப்போசிங் தம். இது வந்து ம மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த மிருகத்துக்கும் கிடையாது. அதனால ஒரு பொருளை எடுக்கணும்னா இப்படி இந்த நான் இப்படி தான் எடுக்க முடியும், நம்ம மட்டும் இப்படி பிக் பண்ண முடியும். இப்படி பிக் பண்ண முடியுன்றப்ப நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் கிடைக்குது மற்ற மிருகங்களுக்கும் நமக்கு. முதலில் நான்கு கால்களில் நடந்துக்கிட்டு இருந்த மனுஷன் நிமிர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறான். நிமிர்ந்து நடக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவனுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் கிடைக்குது. என்ன, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற விஷயங்களை அவனால் பார்க்க முடியுது.
பார்க்க முடியுது.
இந்த ரெண்டு அட்வான்டேஜை பயன்படுத்தி அவன் பல கருவிகளை தயாரிக்க தொடங்குகிறான். மனிதன் என்பவன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருவிகளை தயாரிக்கும் ஒரு மிருகம். மற்ற மிருகங்களுக்கு கருவிகள் செய்ய தெரியாது. சில லூசுங்க வந்து என்ன சொல்லுவாங்க, சைவம் சாப்பிட்டா தான் நல்லது, அசைவம் சாப்பிட்டீங்கன்னா மிருக குணம் வரும், புடலங்காய் சாப்பிடுங்க, புண்ணாக்கு சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. நீ வேணா சாப்பிடு, என்ன ஏன் சொல்கிற, you go man, why me, Vadivel சொல்கிற மாதிரி தான்.
Why me?
நமக்கு இந்த பல் அமைப்பே பார்த்தீங்கன்னா எல்லா வகையான உணவுகளையும் சாப்பிடக்கூடிய வடிவத்தில் அமைக்கப்பட்டிருப்பதனால தான் இந்த ஃபுட் செயினில் வந்து நம்ம மேலே இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி மனிதனுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அவனால் எதிர்காலத்தை பற்றி யோசிக்க முடியும். மூணு வயசு குழந்தைகிட்ட ஒரு பேக்கெட் பிஸ்கெட்டை கொடுத்து ரெண்டு மட்டும் எடுத்துக்கோ, மிச்சம் நாளைக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா புரியும். ஒரு எட்டு வயசு நாய்க்குட்டியை நாயை எடுத்து ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டை போட்டு இதில் பாதி மட்டும் சாப்பிடு, மிச்சத்தை நாளைக்கு வைன்னு அதை சொல்லி புரிய வச்சிருங்க பார்ப்போம்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் வரலாற்று ஆய்வாளர் கிருஷ்ணவேல் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஒரு நாள் நம்ம பேசும்பொழுது நீங்கள் வேறு ஒரு பழைய படத்தில் ஒரு காமெடி வர மாதிரி, ச்சே மனுஷனாக பிறந்ததுக்கு அப்படி மாதிரி இருந்தீங்க. நானும் சொன்னேன் மனுஷனாக பிறந்ததுக்கு இது அந்த மாதிரி இருந்திருக்கலாம், இந்த மாதிரி இருந்திருக்கலாம், சந்தோஷமாக இருந்திருக்கலாமே சார் அப்படின்னு கேட்கும்போது நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதனால தான் ஒரு வித்தியாசமாக ஒரு டாபிக் வந்து மனிதன் எவ்வாறு தோன்றினான், குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான் அப்படின்னு ஒரு ஒரு லைனில் படித்திருக்கலாம். அந்த பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் ஒரு எண்ணமும் தேவையுமே பரிணாமத்தை அந்த அடுத்தடுத்து அப்படிங்கிறத நிறைய கோட்பாடுகள்லாம் சின்ன வயசில் சயின்ஸ் புத்தகத்தில் படித்ததோடு அது நிறைய மறந்து போயிருக்கும் சார். நம்ம பேசிகிட்டு இருந்த அன்னைக்கு சுவாரஸ்யமாக இருந்தது. அதனால் இந்த சப்ஜெக்ட் பற்றி உங்ககிட்ட கேட்குறேன். மனிதனுடைய இந்த பரிணாம வளர்ச்சி எந்த விலங்குலேருந்து வந்தான், இந்த குணாதிசயங்கள், இந்த ஆறு அறிவு கொண்ட அந்த குணாதிசயங்கள், இதெல்லாம் பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது மனிதன் எப்படி குரங்கிலிருந்து தோன்றினான் அப்படின்னு கேட்குற அந்த கேள்வி இருக்குது பார்த்தீங்களா, அதுவே ஒரு தவறான கேள்வி.
ஏன் சார்
ஏன்னா குரங்கிலிருந்துலாம் மனுஷன் வரல. அப்படி வரதா இருந்தால் ஒவ்வொரு குரங்குலேருந்தும் அடுத்தடுத்த வேறு வேறு டைப் ஆஃப் மனுஷன் வந்திருக்கணும்ல.
மனுஷன் வந்திருக்கணுமே? இதைத்தான் நானும் நினைப்பேன்.
மனுஷன் என்பவன் பல வகையான குரங்குகளில் இவன் ஒரு வகையான குரங்கு.
அப்ப அந்த வகையான குரங்கெல்லாம் மனிதர்களாக மாறிவிட்டது.
மனிதர்களாக தான் இருக்கு. அந்த குரங்குக்கு மட்டும் மனுஷன்னு பேர். சரியா? எல்லா குரங்குக்கும் மனுஷன்னு பேர் வரல. இந்த ஒரு டைப் ஆஃப், அதாவது சிம்பன்சி அப்படின்னு ஒரு குரங்கு இருக்குது, ஒராங்குட்டான் அப்படின்னு ஒரு குரங்கு இருக்குது, அது மாதிரி மனுஷன் அப்படின்னு ஒரு குரங்கு இருக்குது.
ம். ஆனா கரெக்ட்டு தான் சார். சிம்பன்சி குரங்கு சிரிச்சுக்கிட்டே நம்ம கூட ஃபோட்டோ எடுக்கும் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
சரி நம்ம பசங்க தான் சேர்ந்து எடுக்குது.
சிம்பன்சி வந்து நம்மளுடைய நெருங்கிய நண்பர்னு சொன்னால் சொல்லலாம், நெருங்கிய உறவினர்னு சொல்லலாம்.
சித்தப்பா வீடு, பெரியப்பா வீடு மாரி.
ஆமாம், ஓரளவுக்கு வந்து நம்மளை மாதிரியே யோசிக்கும். அதில் வந்து அமெரிக்காவில் ஒரு குரங்குக்கு வந்து சைன் லாங்குவேஜே கற்றுக் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதாவது மாற்றுத்திறனாளிகளில் வந்து பேச முடியலன்னா அவன் வந்து இந்த கையை வச்சு இப்படி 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 பண்ணி பேசுவாங்கல்ல, அதை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க.
அ.
அதன் மூலமாக வேறு அது என்ன ப பேசச்சு அப்படின்னா வேறு ஒன்றும் பேசலை, பசிக்குது அப்படிங்கிறது இப்படி சைன் லாங்குவேஜில் காட்டும். வேறு ஒன்றும் அதுக்கு மேலே அதுக்கு தெரியாது. அந்த சைன் லாங்குவேஜில் அதை அதால் சொல்ல முடியும், பசிக்குதுன்னா இதை செஞ்சு காட்டால் பசிக்குது அப்படின்றது இப்போ சொல்ல முடியுன்ற அளவுக்கு கற்றுக் கொடுக்க முடிஞ்சிருக்கு. மனிதன் என்பவன் தனியாக தோன்றுனான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மனுஷன் வந்து தன்னைத்தானே ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறதுனால, மற்ற மிருகங்களை விட நான் ஒஸ்தி அப்படின்னு நினச்சிக்கிறதுனால பல்வேறு தியரிகள் சொல்லிக்கிட்டு, என்ன கடவுள் படைச்சாரு, கடவுள்னு ஒருத்தர் இருக்கார் என்ன படைச்சாருங்கிறது. இன்னொரு குரூப் வந்து கடவுளை நம்ப மாட்டோம், ஆனால் ஏலியன்ஸ்னு நம்புவோம், ஏலியன்ஸ் வந்து இங்கே இருக்கிற குரங்கை வந்து ஜெனட்டிக்காக மாடிஃபை பண்ணி மனுஷனாக மாற்றிட்டாங்க, இப்படிலாம் கதை விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரிலாம் நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனிதன் என்பவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனுக்குன்னு சில சிறப்பான அம்சங்கள் இருக்குது. முதல் சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னா, இந்த கை. இந்த மாதிரி ஒரு நைன்டி டிகிரி இருக்குது பார்த்தீங்களா? மேக்ஸில் இதை தான் நைன்டி டிகிரின்னு சொல்லுவோம். பர்பண்டிகுலர் அப்போசிங் தம். இது வந்து ம மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த மிருகத்துக்கும் கிடையாது. அதனால ஒரு பொருளை எடுக்கணும்னா இப்படி இந்த நான் இப்படி தான் எடுக்க முடியும், நம்ம மட்டும் இப்படி பிக் பண்ண முடியும். இப்படி பிக் பண்ண முடியுன்றப்ப நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் கிடைக்கிது மற்ற மிருகங்களுக்கும் நமக்கும். ரெண்டாவது, முதலில் நான்கு கால்களில் நடந்துக்கிட்டு இருந்த மனுஷன் நிமிர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறான். நிமிர்ந்து நடக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவனுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் கிடைக்குது. இன்னும் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற விஷயங்களை அவனால் பார்க்க முடியுது.
பார்க்க முடியுது.
ஏன்னா நாலு காலில் போகிற குரங்கு எப்படி பார்க்க முடியும்? இப்படி தான் சைடில் தான் பார்க்க முடியும். ஆனால் நிமிர்ந்து நிற்கும்போது தூரமாக பார்க்க முடியும். அப்போ அடுத்த அட்வான்டேஜ் கிடைக்குது. இந்த ரெண்டு அட்வான்டேஜை பயன்படுத்தி அவன் பல கருவிகளை தயாரிக்க தொடங்குகிறான். மனிதன் என்பவன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருவிகளை தயாரிக்கும் ஒரு மிருகம். மற்ற மிருகங்களுக்கு கருவிகள் செய்ய தெரியாது. அப்போ அவன் முதலில் தயாரித்த கருவி என்ன அப்படின்னா, கழுகோட மூக்கு எடுத்து அதை வச்சு கல்லை செதுக்கி ஆயுதங்கள் செய்ய கற்றுக்க ஆரம்பிக்கிறான். அப்போ வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு மிக வேகமாக ஓடக்கூடிய ஒரு மானை கூட மனுஷனால் அடித்து பிடிக்க முடியுது. மிக பலம் வாய்ந்த சிங்கத்தை கூட கொல்ல முடியுது. நம்மளை விட பல மடங்கு பலம் வாய்ந்தது சிங்கம். நம்மை விட மிக மிக பல மடங்கு ப பலம் வாய்ந்தது யானை. அந்த யானையை கூட நம்மளால் அடக்க முடியுது. அப்போ என்ன நடக்குது? மனிதனால் சிந்திக்க முடியுது. மனிதனால் சிந்திக்க முடியும் போது என்னன்னா இது போன்ற வேறு வேலைகள், கருவிகளை தயாரிக்கிறான். அவன் வந்து என்ன பண்ணுறான், யானை அவ்வளோ பெரிய யானை என்ன பண்ணுறான், ஒரு கருவியை தயாரிக்கிறான். ஒரு பெரிய கு பள்ளத்தை வெட்டி அது மேலே மூங்கில்லாம் போட்டு அது சாதாரண சா தளம் மாதிரி காமிச்சு அந்த யானையை விரட்டி விட்றான். விரட்டி விட்டால் அந்த யானை வந்து உள்ளே மாட்டிக்குது. உள்ளே மாட்டினோடனே அந்த யானை என்ன பண்ணுறான், மூணு நாள் நாலு நாள் பட்னி போட்டு அதுவே சோர்ந்து போய் இருக்கிற நேரத்தில் அது அதுக்கு கொஞ்சம் க சாப்பிட ஏதாவது க இதெல்லாம் கொடுத்து அது கூட ஃப்ரெண்டாக ஆகிற மாதிரி ஆகி அதுக்கப்புறம் அதை வெளியே தூக்கி அப்போ அந்த யானை என்ன பண்ணுது, சரி இவன் கூட ஃப்ரெண்டாக இருந்துருன்ற மாதிரி கூட வந்துடுது. சில ஆயுதங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறான், சிங்கம் புலி போன்ற மிருகங்களை கூட அவனால் தாக்க முடியுது அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்க்குறோம். அந்த காலத்தில் முதல்லலாம் பார்த்திங்கன்னா மற்ற மிருகங்களை போல் மனிதனும் மாமிசத்தை பச்சையாக தான் சாப்பிட்டான். பச்சை மாமிசத்தை சாப்பிடணுன்னா ரொம்ப டைம் ஆகும். அதை மென்று நமக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் பல் பற்கள்லேயே இந்த கை மாதிரியே பற்கள்லேயும் நமக்கு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வெட்டு பற்கள், ஒரு விஷயத்தை வெட்டி கட் பண்ணுறதுக்கு உண்டான முன்னாடி இருக்க பல், பின்னாடி இருக்க அரைக்கக்கூடிய பற்கள், அப்புறம் இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா கோரை பற்கள்னு கிழிக்கக்கூடிய பற்கள்.
ஆமா. அரைக்கப்ப குறை.
இத்தனை மாடல் பல்லும் வந்து எல்லா மிருகத்துக்கும் இருக்காது. மாமிசம் சாப்பிடக்கூடிய மிருகங்களுக்கு பெரும்பாலும் கோரை பற்களும் இந்த வெட்டு பற்கள் தான் இருக்கும், அரைக்கும் பற்கள் இருக்காது. மாடு குதிரை போன்ற ப மிருகங்களுக்கு பார்த்திங்கன்னா அரைக்கிற பல் தான் இருக்கும், கோரை பற்கள் இருக்காது. ஏன்னா அது மாமிசத்தை சாப்பிட போகிறதில்ல, அதுக்கு கோரை பல் தேவைப்படல. அதனால தான் நமக்கு என்ன சொல்கிறோம், நமக்கு பேர் வந்து ஆம்னிவோரஸ்னு பேர். வெறும் காய்கறிகள் சாப்பிட்ற மிருகங்களுக்கு ஹெர்பிவோரஸ், இது கார்னிவோரஸ். மனுஷன் வந்து ஆம்னிவோரஸ், எல்லாத்தையும் சாப்பிடுவோம். சில லூசுங்க வந்து என்ன சொல்லுவாங்க, சைவம் சாப்பிட்டா தான் நல்லது, அசைவம் சாப்பிட்டீங்கன்னா மிருக குணம் வரும், புடலங்காய் சாப்பிடுங்க, புண்ணாக்கு சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. நீ வேணா சாப்பிடு, என்ன ஏன் சொல்கிற, you go man, why me, Vadivel சொல்கிற மாதிரி தான்.
Why me?
நமக்கு இந்த பல் அமைப்பே பார்த்தீங்கன்னா எல்லா வகையான உணவுகளையும் சாப்பிடக்கூடிய வடிவத்தில் அமைக்கப்பட்டிருப்பதனால தான் இந்த ஃபுட் செயினில் வந்து நம்ம மேலே இருக்கும், நம்ம மற்ற மிருகங்கள்லாம் கீழே போயிடுச்சு. இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, பெண்கள் வந்து நிறைய பேசுவாங்க. அதே மாதிரி பிறக்கும்போதே பெண் குழந்தைகள் வந்து சீக்கிரமாக பேச ஆரம்பிச்சிடும். ஆண் பிள்ளைகள் வந்து ஒரு மூணு வயசுக்கு அப்புறம் தான் பேசவே ஆரம்பிக்கும், மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்கிட்டு இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் வந்து இப்போ பொம்பளை பிள்ளைங்க அறிவாளி சீக்கிரம் பேசிடுச்சு அப்படின்னோ இல்லை ஆண்கள் முட்டாள் அதான் லேட்டாக பேசுகிறான்லாம் கிடையாது. இதுவும் பரிணாம வளர்ச்சியில் உள்ள ஒரு விஷயந்தான். ஆண்கள் வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, வேட்டைக்கு போகிறாங்க. பெண்கள் என்ன பண்ணுறாங்க, குகையில் தங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறேன். என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் எங்கேயாவது போய் பழங்கள் காய்கறிகள் இதெல்லாம் சேகரிச்சுட்டு வராங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து இவங்களும் கூட்டமாக போவாங்க, அவங்களும் கூட்டமாக போவாங்க. போகும்போது இவங்களுக்கு வந்து பெரிய ஆபத்தெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்றப்ப ஜாலியாக பேசிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு, நேற்று அவன் என்ன பண்ணான் இவன் என்ன பண்ணான் அது இதுன்னு பேசி காய்கறிகளை சேகரிப்பது பழங்களை சேகரிப்பதுன்னு அவங்க பண்ணிட்டு வந்துடுவாங்க.
வேட்டைக்கு போகிறவன் பேசினான்னா என்ன ஆகும்? மிருகம் ஓடி போயிடும்.
ஓடி போயிரும்.
எல்லாம் சைகையிலே பேசிப்பாங்க. அப்படி இப்படி. அவன் நோக்கம் பூரா அப்படியே கரெக்டாக குறிப்பார்த்து அந்த மானை அடிக்கணுன்றது மட்டும்தான் இருக்குமே தவிர அப்போ பேசவே முடியாது அவனால். பேசினான்னா அவன் வேலை கெட்டு போயிடும். இப்படியே பல காலமாக பல நூற்றாண்டுகளாக இப்படி வந்து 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 ஆண்களோட பேச்சுன்றது வந்து குறைஞ்சிருச்சு. கான்வர்சேஷன் நம்ம வந்து ஒரு காரிய காரணம் இருந்தது பேசணும்னா மட்டும்தான் நம்ம பேசுவோம். இப்போ என்னோடய ஃபோன் எடுத்து பாருங்கள், எந்த கால் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் டாக் டைம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே இருக்காது. தேர்ட்டி செகண்ட், ஃபார்ட்டி செகண்ட், அதிக போனால் ஃபிஃப்டி, ரொம்ப ரேராக ஒரு த்ரீ மினிட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே நம்ம பேசி அந்த கால் ரெக்கார்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்காது. இப்போ பெண்களோட கால் ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மினிமமே வந்து தேர்ட்டி மினிட்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ் அப்படி தான் இருக்கும் நமக்கு. ஏன்னா நமக்கு பேச தெரியாது. ஆண்களுக்கு மணிக்கணக்காக பேசுறதுன்றது வந்து ஒரு பயிற்சியின் மூலமாக வர்றது. இந்த மாதிரி பா விஷயங்களை படித்து அந்த விஷயங்களை போய் கடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பயிற்சி எடுத்து பேசுறது. பேசுறது என்பது பெண்களுக்கு இயல்பானது. இப்போ வேறு எங்கேயோலாம் உதாரணத்துக்கு போக வேண்டாம். என் மனைவி எடுத்துக்கிட்டிங்கன்னா காலைல எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அப்புறம் அவங்க தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அப்புறம் என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அப்புறம் என் தம்பி ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. இதுக்குள்ளே மதியானம் ஆகிடும். அப்புறம் சமையல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரிப்பீட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு ஏழு மணிக்கு மேலே அவங்க ஃப்ரெண்டு ஒரு ரெண்டு பேருக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
மறுபடியும் ரிப்பீட்டட் சைக்கிள்.
அப்புறம் எட்டு மணிக்கு அவங்க தங்கச்சிக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணுவாங்க.
இதெல்லாம் முடிச்சுட்டு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆக போகுதுன்னு கடைசியா உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
அப்போ தான் நம்ம வந்து ஐயோ என்ன ஆச்சு, ஏழரை மணி ஆச்சு, இன்னும் எங்கேயா சுற்றிட்டு இருக்க அப்படின்னு நமக்கு ஒரு நடுவில் ஒரு ஃபோன் பண்ணுவாங்க. இப்படி இது காரணம் என்னென்னா, இது ஏன் என் மனைவின்னு இல்லை, நீங்கள் எல்லார் வீட்லேயும் பாருங்கள் இதுதான் இருக்கும்.
இல்ல, நீங்க அது அதற்கான அறிவியல் காரணமாக நீங்க இது வரலாறுகள்ல இப்படிதான் வந்து பரிணாமமா வளர்ந்தாங்க. அதெல்லாம் காரணம்னு சொல்ல வர்றீங்க.
அதை தான் காரணம். நீங்கள் போருக்கு போகும்போது என்ன மச்சான் அப்படின்னு பேசிகிட்டே போக முடியுமா?
பேசினா அங்க எதிர்த்து போரிட தான் செய்யணும்.
இப்போ வேட்டைக்கு போகும்போது என்ன ஏதுன்னு பேசிகிட்டு இருக்க முடியுமா? வேட்டையாடுறதுல தான் குறியாக இருக்க முடியும். இது பழகி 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 பேசுறதுன்றதே அவனுக்கு பழக்கம் இல்லாமல் போயிடுது. புரியுதுங்களா? அதனால தான் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப பேசுகிறான்னா இவன் ஒருவேளை உமனைசராக இருப்பானோ அப்படிம்பாங்க. ஏன்னா ஆணுக்கு இயல்பாக பேச வராது. ஆனால் அவன் பேச, அதாவது இப்போ நாம் பேசுகிறோம்னா இது ஒரு வேலை அப்படின்றதுக்காக நம்ம பேசுகிறோம். ஒரு மேடையில் போய் பேசுகிறோம்னா அந்த ஆடியன்ஸுக்கு சொல்லணுன்றதுக்காக நம்ம பேசுகிறோம். ஆனால் சும்மா என்னால் போய் ஒரு அரை ஒரு ஆள்கிட்ட உட்காந்து அரை மணி நேரம் பேச முடியுமா? சத்தியமாக முடியாது. நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரோம். ஊருக்கு போயிட்டு வரும்போது ஒன்றும் இல்லை, ஊருக்கு கூட இல்லை, ஒரு சேனலுக்கு போயிட்டு வந்தோங்க. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் என் ஒய்ஃப் வந்து வேறு ஒரு வேலையாக வந்ததுனால என் கூடவே வந்துட்டாங்க. வந்து உட்காந்தோம். அப்போ சாப்பிடலைன்றதுனால சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு அவங்கள சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் ஒரு ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாதி ஷூட்லேயே வந்து நானும் சாப்பிட வந்துட்டேன், அவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நான் வீட்டுக்கு கிளம்புறேன், லேட் ஆச்சு அப்படின்னாங்க. உடனே அந்த காம்பியர் வந்து அந்த பையன், சார் நான் போய் அவங்கள ஆட்டோவில் ஏற்றி விட்டு வந்துடுறேன்ட்டு அவர் போய் போயிட்டாப்புல. நான் திரும்பி வீட்டுக்கு வரேன். என் ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, அந்த பையன் வந்து இந்த வருஷம் கல்யாணம் ஆச்சான், அவன் இந்த ஊரான், அவங்க ஒய்ஃப் இந்த ஊரா. எவ்வளோ நேரம் கேப்பில் மொத்தமே ஒரு நூறு மீட்டர் கூட இருக்காது. அந்த நூறு மீட்டர் அவங்க ஆட்டோவில் போய் ஏறுறதுக்குள்ளே அவங்ககிட்ட பேசி அவ்வளோ டீட்டெயில்ஸ் வாங்கிட்டாங்க. நேற்று ஒரு ரெண்டு நாள் நான் கா தருமபுரி போயிட்டு வந்தேன். டிரைவர் பக்கத்தில் தான் நான் ஃப்ரண்ட் சீட்டில் தான் உட்காந்துருக்கேன். நான் ஒன்றுமே பேசவே இல்லை, நான் சும்மா உட்காந்து அப்படியே போயிட்டு அப்படியே வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, அந்த பொ அவன் வந்து எந்த ஊர், தஞ்சாவூர் பக்கமாக, அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ண பொண்ணு ம மைக்ரோபயாலஜி படிச்சிருக்குதான், அவங்களுக்கு ஒரு பொண்ணா. இவ்வளோ டீட்டெயில்ஸும் எனக்கு அந்த டிரைவரை பற்றி எனக்கு சொல்கிறாங்க. இது மாதிரி கான்வர்சேஷன் வந்து வராது நமக்கு, அது இயல்பானது. அதனால ஆண்கள் வந்து நம்மளால் கா கான்வர்சேஷனே பண்ண முடியலையே அப்படின்லாம் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. அதுதான் அதுதான் நேச்சர்.
அடிப்படையிலே நம்மளாம் இப்படித்தானா?
ஆமாம், அதனால நம்ம ரொம்பலாம் ஃபீல் பண்ண வேணாம்.
புரியுது சார்.
அது வந்து பெண்களுக்கு அந்த டேரெக்டாகவே அது வந்து அவங்களுக்கு வந்து இயல்பான நேச்சர். அவங்களால பேசி எல்லா விஷயமும் கேதர் பண்ண முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கால் சென்டர்ஸில் பெண்களை போடுறது. ஏன்னா பேசுகிறது வந்து அவங்களுக்கு வந்து போர் அடிக்காது. நம்ம ஒரு பத்து ஃபோன் கால் அட்டன் பண்ணோம்னா பா டயர்டாக இருக்குதுப்பா அப்படின்னு கழட்டி வச்சுட்டு போயிடுவீங்க. அவங்களுக்கு அதெல்லாம் போர் அடிக்காது. அவங்க பாட்டுக்கு மணிக்கணக்காக பேச சொன்னாலும் பேசிகிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு போரே அடிக்காது. இது வந்து கால் சென்டர்ஸில் அது என்ன பெண்களை மட்டும் வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ் இது, சரியா? ஆ அதே மாதிரி நம்ம சொன்ன பாருங்க, இந்த முதல்ல பச்சைக்கறியை சாப்பிட்டுட்டு இருந்தான்னு திடீர்னு ஒரு நாள் தீ பிடிச்சிருது காடு. பார்க்குறான், நேற்று வேட்டையாடின அதே மான் வந்து படுத்துருக்கு, ஆனால் அசைவு இல்லாமல் இருக்குது. எப்படி அசைவு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து நோண்டி பார்க்குறான். அந்த கறி எடுத்து சாப்பிட்டு பார்க்குறான், கறி சாஃப்டாக இருக்குது. முந்தா நாள் வேறு பச்சைக்கறியை சாப்பிடும்போது ஹார்டாக இருக்குது. இப்போ சாஃப்டாக இருக்குன்னொடனே அவனுக்கு ஒரு விஷயம் தெரியுது, ஆஹா கறி மிருகத்தை வந்து அப்படியே சாப்பிட்றத விட நெருப்பில் போட்டு சாப்பிட்டோம்னா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை அப்படின்னு தெரியுது. தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறான், டக்குன்னு நெருப்பை எப்படி உருவாக்குறதுன்னு முயற்சி பண்ணுறான். இதுதான் தேவைக்காக அவன் கண்டுபிடிச்ச முதல் கருவி.
ஆ, எண்ணமும் தேவையும் அடுத்தடுத்த பரிணாமத்தை நோக்கி நகர்த்துது.
ஆமாம், அப்போ என்ன ஆகுது, முன்னாடி பச்சைக்கறி சாப்பிடும்போது ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் சாப்பிட்றதுக்கே டைம் ஆகும், செலவாகும். மொல்லமாக உட்காந்து கடிச்சு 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 சாப்பிட்னா அந்த க போதுமான அளவுக்கு சாப்பிட்டு முடிக்கிறதுக்கே த்ரீ ஹவர்ஸ் சாப்பிட வேண்டியிருக்கும்.
ஆனால் நல்லா இருக்கும்ல சார் அந்த மாதிரி வாழ்க்கை. காலைல எந்திரிக்கணும், வேட்டையாடணும், அதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு நாள் முடிஞ்சிடும்.
சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே நாள் முடிஞ்சிடும், படுத்து தூங்க வேண்டியதுதான்.
ம மறுபடியும் காலைல எந்திரிக்கிறோம், வேட்டையாடுறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம்.
அப்போ என்ன ஆகுது, இந்த ஃபயரை கண்டுபிடிச்ச உடனே சாப்பிட்ற டைம் பத்து நிமிஷம் ஆயிடுது.
பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்டு முடிச்சிடுறான். அப்போ டைம் நிறைய மிச்சம் இருக்குது. அடுத்தால என்ன செய்யலான்னு கருவியை அடுத்த கருவியை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறான். புரியுதுங்களா? அப்போ ஒவ்வொரு கருவிகளும் எப்படி கண்டுபிடிக்க முடியுது இவனால்? ஒரு விஷயம் ஈஸியாக இப்போ கறியை வந்து இது பண்ண முடியுது. ரொம்ப தூரம் போய் போய் கா மாங்காய் ப பறிச்சுட்டு வர வேண்டியிருக்கு. திடீர்னு பார்த்தா குகை வாசலில் ஒரு சின்ன செடி முளைச்சி மாங்காய் செடி வருது. எப்படி வந்ததுன்னு பார்த்தா அப்புறம் தான் ஞாபகம் வருது, அன்றைக்கி இந்த கொட்டையை சாப்பிட்டீங்க தானே போட்டோம் அப்படின்னு. ஓ, கொட்டையை போட்டால் வளருமோ, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அப்படின்னு ஒரு விவசாயம் மாதிரி ஒரு அடுத்த அடுத்த ஒரு விஷயம் பண்ணுறாங்க.
அடுத்த கட்டத்துக்கு போகிறான். பொதுவாகவே இந்த மனிதர்கள் எப்போதுமே நதிக்கரையில் தான் இருப்பாங்க. ஏன்னா தண்ணியெல்லாம் வச்சுக்கிறதுக்கு கேனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ குடிக்கிறதுனாலும் எதுக்குனாலும் தண்ணிக்கு ஆற்றுக்கு தான் போகணும். அதனால பெரும்பாலும் ஆத்தங்கரையிலே இருப்பாங்க. அங்கேயே மீனையும் பிடிச்சி சாப்பிட்டுப்பாங்க. இப்படி வாழ்ந்த மனிதர்கள் தான் அதுக்கப்புறம் இந்த குடியிருப்புகளை பெருசாக ஆக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா உற்பத்தி அதிகமாகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கணிதத்தை கண்டுபிடிக்கிறான். எப்படி கண்டுபிடிக்கிறான்? ரெண்டு பேர் போகிறாங்க. ஒரு லேடி வந்து நிறைய மாம்பழத்தை பறிச்சுட்டு வந்துட்டாங்க. இன்னொரு லேடிக்கு மாம்பழம் கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறாங்க, எனக்கு மாம்பழம் கூட, நீ தான் இவ்வளோ வச்சிருக்கல, எனக்கு கொஞ்சம் கொடுன்னு. கொஞ்சம் கொடுன்னா அது என்ன கணக்கு தெரியலையேன்னு. அப்போ அந்த பொம்பளை என்ன பண்ணுது, டேலி மார்க் போடுறது. டேலி மார்க்னா இதையும் இதையும் டேலி பண்ணுறது. இங்கே ஒரு மாம்பழத்தை எடுத்து வச்சா அதில் ஒரு கோடு, இன்னொரு மாம்பழத்தை எடுத்து வச்சா இன்னொரு கோடு, இப்படியே கோடு போட்டு கோடு போட்டு இந்த டேலி மார்க்ஸ் மூலமாக அவங்களுக்கு நம்பர்லாம் தெரியாது. இத்தனை கோடு போட்டுக்கலாம், அத்தனை மாம்பழம் எனக்கு நீ திருப்பி தரணும். குடுக்கல் வாங்கல் வருது. அப்போ என்ன ஆகுது, சொசைட்டியாக வாழ ஆரம்பிக்கிறான். இது எல்லாத்தையும் தாண்டி மனிதனுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அவனால் எதிர்காலத்தை பற்றி யோசிக்க முடியும். ஒரு மூணு வயசு குழந்தைகிட்ட ஒரு பேக்கெட் பிஸ்கெட்டை கொடுத்து ரெண்டு மட்டும் எடுத்துக்கோ, மிச்சம் நாளைக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா புரியும். ஒரு எட்டு வயசு நாய்க்குட்டியை நாயை எடுத்து ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டை போட்டு இதில் பாதி மட்டும் சாப்பிடு, மிச்சத்தை நாளைக்கு வைன்னு அதை சொல்லி புரிய வச்சிருங்க பார்ப்போம்.
அதனால தான் நான் மனிதன் ஆறறிவு கொண்ட விலங்கினமாக.
மனிதனுக்கு ஃப்யூச்சர் அப்படிங்கிறத பார்க்க முடியும்.
எஸ்.
ம மற்ற விலங்குகளுக்கு பாஸ்ட்டும் ப்ரெசண்ட்டும் தெரியும். சிங்கத்தை எப்படி பயிற்சி பண்ணுறாங்க சர்க்கஸில்?
ஓ.
என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல பழுக்க காய்ச்சின இரும்பு கம்பியை ஒரு கட்டையில் சொருவி வச்சுப்பாங்க. ஓ இந்த கையில் வச்சுப்பான், சவுக்கு எடுத்து அடிப்பான். அடிச்சு ஏறு அப்படிம்பான், அது அப்படிங்கும். சரக்குன்னு ஒரு சூடு வைப்பான். வச்சவனுக்கு பதறி போய் டக்குன்னு மே மேலே ஏறி உட்காந்துக்கும். இப்படியே பழக்கி பழக்கி என்ன பண்ணுவான், சர்க்கஸ் நடக்கும்போது இப்படி பழுக்க காய்ச்சி எங்கே கொண்டாந்து ஆறி போயிருமே அது. அதே மாடலில் ஒரு கம்பை செஞ்சு முனையில மட்டும் சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்சிருவாங்க. ஏறுன்ட்டு அடிப்பான் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி காட்டினா போதும் டபக்குன்னு ஏறிடும், இந்த கையில் வச்சிருக்கான் சுடுவோம் அப்படின்னு. பாஸ்ட் தெரியும், ப்ரெசன்ட் தெரியும், ஃப்யூச்சர் தெரியாது.
ஃப்யூச்சர் தெரிஞ்சால் அது என்ன பண்ணும்? டேய் இவன் கரெக்டாக ஏழு மணிக்கு தூங்குவான், நம்ம எஸ்கேப் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லி அது பிளான் பண்ணிடும். கரெக்டா?
அவன் தூங்குன கொரோனா கடிச்சிடலாம்.
ஆமாம், கிடைச்சிடலான்னு பிளான் பண்ணுமா இல்லையா? ஃப்யூச்சர் தெரியாது, ஃப்யூச்சரை பர்சீவ் பண்ண முடியாது. ஃப்யூச்சரை மனுஷனால் பர்சீவ் பண்ண முடியும் போது தான் என்ன பண்ணுறான், உணவுகளை சேமிக்க ஆரம்பிக்கிறான். உணவுகளை சேமிக்கிறது இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது இன்னும் அவனது வாழ்க்கை எளிமையாக மாறுது, எளிதாக மாறுது. அப்போ அடுத்தடுத்த கருவிகளை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறான். முதல்ல நெருப்பை கண்டுபிடிக்கிறான், அடுத்தால சக்கரத்தை கண்டுபிடிக்கிறான். சக்கரத்தை கண்டுபிடிச்ச உடனே நான் இப்போ குதிரை மேலே ஏறி ஓடி நடந்து போகிறத விட குதிரை வேகமாக போகுது, அப்போ குதிரையை குட்டியாக இருந்து வளர்த்துட்டோம்னா அது மேலே ஏறி உட்காந்து போயிடலாம் அப்படின்னு க கண்டுபிடிக்கிறான். அப்புறம் குதிரை மேலே போகும்போது இடுப்பு வலிக்குதே, என்ன பண்ணலான்னு சரி பின்னாடி ஒரு டப்பாவை கட்டி அந்த டப்பாவில் உட்காந்துக்கலாமேன்னு பார்க்குறான். அந்த டப்பா தூக்கி தூக்கி போடுது. அப்போ வேணாம், அதில் ஒரு ரெண்டு சக்கரத்தை மாட்டுவோம், மாட்டினா அது மேலே ஏ ஏறி நின்றுக்கிட்டே போயிடலாம், இடுப்பும் வலிக்காது, வேகமாக போன மாதிரி ஆச்சு. இப்படியே ஒவ்வொரு விஷயங்கள் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க என்ன ஆகுது, அவனோட பயணங்கள் எளிதாக மாறுது. அப்போ ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் அந்த நான் மனுஷனோட வாழ்க்கை தரத்தை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. இதில் ஒரே ஒரு சின்ன சிக்கல் வந்துடுது. எங்கே வருதுன்னா, இந்த ஃப்யூச்சரை பற்றி யோசிக்க முடியுதுல்ல, கடைசியில் அவன் எங்கே வர போய் யோசிக்க ஆரம்பிக்கிறான்னா, சரி நான் இவ்வளோ முக்கியமான ஆள், ஆனால் நான் செத்துட்டா, நீங்கள் பார்த்துருப்பீங்க சில ஆஃபீஸ்லலாம் சில பேர் சொல்லி கேட்டு பார்த்துருப்பீங்க, நான் ஒரு நாள் இல்லைன்னா இந்த ஆஃபீஸே தலைகீழ கவுந்துரும், நான் ஒரு நாள் வீட்டில் இல்லைன்னா இந்த வீடே நாசமாக போயிடும் அப்படிம்பாங்க. அப்படிலாம் நடக்குமா? இவர் போனதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸ் அது அதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கும். இவர் வெளியூர் போயிருந்தாலும் அந்த வீடு அது பாட்டுக்கு ஒழுங்காக வேலை பார்த்துட்டு தான் இருக்கும். அப்போது இதை வந்து கண்கூடாக பார்க்குறான் அவன். நேற்று வர அந்த தாத்தா சொல்லிட்டு இருந்தார், நான் மட்டும் இல்லைன்னா இந்த வீடே அவ்வளோதான் அப்படின்ட்டு இருந்தார். இன்றைக்கி அவர் செத்துட்டார், கொண்டு போய் எரிச்சாங்க. அவர் செத்து ப ப படுக்க வச்சிருக்கும் போதே ஒருத்தன் போய் டீ ஆர்டர் பண்ணி ஒரு கேன் நிறைய கொண்டாந்து எல்லாருக்கும் டீ சப்ளை பண்ணிகிட்டு இருக்கான். ஒரு மாதம் ஆச்சு, எல்லாரும் மறந்துட்டாங்க அந்த தாத்தாவை. அப்போ நான் செத்தாலும் நான் ரொம்ப முக்கியமான ஆளாச்சே, நான் செத்ததுக்கப்புறம் இப்படி எல்லாரும் என்ன மறந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதை அவனால் ஏற்றுக்க முடியல. இதுக்கு நீங்கள் எதாவது செய்ய முடியுமா? உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செஞ்சிருவீங்க, உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி தான் மறந்துடுவாங்க அப்படின்ற இதுவும் வந்துடுது. அப்போ என்ன செய்யறது அப்படின்னு அந்த விரக்தியில் உருவாக்கப்பட்ட கதை தான் சொர்க்கம் நரகம். நீங்கள்லாம் இங்கே இருப்பீங்க, நான் இதை விட இன்னொரு பெஸ்ட்டான இடத்துக்கு போயிடுவேன், அதுக்கு பேர் தான் சொர்க்கம். ஆனால் எனக்கு இந்த கதையை நான் சொல்லும்போது எனக்கு நந்தாவை பிடிக்கல. அப்போ கிஷோர் கேட்குறப்பல, சரி சார் நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க, நந்தா ஆ அவன்லாம் சொர்க்கத்துக்கு போக மாட்டான், அவன் பேட் பாய், அவன் போகிறதுக்கு இன்னொரு இடம் இருக்குது, அதுக்கு பேர் நரகம். என்ன சார் இப்படி சொர்க்கம் நரகம்ன்றீங்களே, அங்கே ஆளுங்களாம் இருப்பாங்களா? நீங்கள்லாம் போனால் அது கிடைக்கும் இது கிடைக்கும்ன்றீங்களே, தண்டனை கிடைக்கும்ன்றீங்க, இந்த இடத்துல சுகம் கிடைக்கும்ன்றீங்க, இதெல்லாம் யார் ஏற்பாடு பண்ணி தருவான்னு? அதுக்கு ஒரு ஆள் இருக்கார், அவர் பேர் தான் கடவுள்.
இந்த கடவுள் தான் இருந்து சொர்க்கம் நரகத்தெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாரு அப்படின்னு இவன் ஒரு கற்பிதத்தை உருவாக்கி தன் மரணத்துக்கு பின் இப்படி ஒன்று நடக்க போகுது அப்படின்னு ஒரு விஷயத்தை கற்பித்த உடனே இந்த கற்பனை வந்து சுகமாக இருக்குது. ஆ சரி, நான் செத்தாலும் கதை முடியலப்பா, அதுக்கப்புறம் கதை இருக்குது. எண்டு கார்டு போட்டதுக்கப்புறமும் படம் போடுனா எங்கே இருந்து போடுறது? ஆனால் ப இவன் எண்டு கார்டு போட்டதுக்கப்புறமும் படம் வேணுன்றான். அப்படி படம் வேணுன்றதுக்காக இவர்கள் உருவாக்கி கொண்ட ஒரு விசித்திரமான சித்திரம் தான் இந்த சொர்க்கம், நரகம், கடவுள், இது எல்லாமே. இது ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமாக யோசித்து அவங்கவுங்க சௌரியத்துக்கு ஒரு கடவுளை உருவாக்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஏன் கடவுள் தான் பெஸ்ட்டு, ஏன் கடவுள் தான் பெஸ்ட்டுன்னு ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஜெயிச்சவன் என் கடவுளை நீ கும்பிடுன்னு தோத்தவனை கட்டாயப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்படியாக மதங்களை எல்லாம் பரப்பி, அது நான் குறிப்பாக இந்த மதம் அந்த மதம்லாம் சொல்ல, எல்லா மதத்தையும் இப்படி தான் எல்லா மதங்களும் பரவி இன்றைக்கும் உலகத்தில் பெரும்பான்மையான கொலைகள் நடந்தது மதத்தின் காரணமாகத்தான். எந்த நாத்திகவாதியாவது யாராவது நாத்திகத்தை கடைபிடிக்கிறான் அப்படின்னு சொல்லி அடிச்சான்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? என் மதத்தை எப்படா கும்பிடாமல் இருப்பேன்? உலகத்தில் சுமார் மூவாயிரம் கடவுள் இருக்குங்க, சரியா? ஒவ்வொரு மதத்தை பின்பற்றுபவனும் என்ன செய்கிறான்? மிச்சம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது கடவுளை நம்பலை, நான் அந்த மொத்தம் மூவாயிரம் கடவுளையும் நம்பலை, அவ்வளோதான் வித்தியாசம். புரியுதா? என்னை போன்ற நாத்திகர்கள் மூவாயிரம் கடவுளையும் நம்பலை, மத நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது கடவுளை நம்பலை. அப்புறம் அவங்க நம்புகிற கடவுளை கூட ஜுரம் வந்தால் நம்பலை, நேராக போய் மாத்திரை வாங்கி போட்டுக்கிறாங்க. சரியா? ஸோ இந்த கடவுள் நம்பிக்கை என்பது மரணத்தை கண்ட மனிதனின் அச்சத்தின் காரணமாக. மனுஷனுக்கு ஃப்யூச்சர் தெரிஞ்சதுனால தான் இப்படி நாகரிகமாக வந்தான். அந்த ஃப்யூச்சரை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அது சொர்க்கம் நரகம் கடவுள் வர போய் சேர்ந்துருது அப்படிங்கிறது தான் செய்தி.
இப்போ ஒரு படி மேலே போய் நானே கடவுளுங்கிற அளவுக்கு சில
அப்புறம் அதுக்கு ஃப்ராடுக்காரன் ஒருத்தன் வருவான்ல, இந்த மகாவிஷ்ணு நித்யானந்தா அவன் இவன் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வருவாங்களே.
சார்.
இந்து மதத்தில் தான் இல்லை, அது இஸ்லாம்லேயும் இருக்குது, கிறிஸ்தவ கிறிஸ்டியன்லேயும் இருக்குது, எல்லா மதத்துலேயும் தான் இருக்குது. ஏமாத்த ஏமாத்துறவன் நிறைய டொனேஷன் பண்ணுங்க, கர்த்தர் அப்போ தான் மனம் குளிர்ந்து உங்களுக்கு நல்லது தருவார் அப்படின்னு சொல்கிற ஆளும் இருக்காங்க. எல்லா மதத்துலேயும் ஏமாத்து வேலை பித்தலாட்டம் எல்லாத்துலேயும் இருக்குது.
நீங்கள் ஆமாம், அது ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நீங்கள் எவ்வளோ போட்டிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நல்லது கொடுப்பார், நிறைய போடுங்க. ஐயோ இதெல்லாம் அதுதான் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்கள் இருக்கட்டும், கும்பிட்டும் கும்பிட்டோம்.
ம்
இப்போ நானும் கடவுள் நம்பிக்கை இருக்கும் கும்பிட்டும். மூட நம்பிக்கை என்பால் போய் விழுகாமல் சிலரின் ஆ அவ்வளோ அது அது மட்டும் அதுதான் நான் கரெக்டாக இருக்கேன்.
பேராசைப்படாதீங்க, ரொம்ப சிம்பிள்.
பட் மனித இனம் தோன்றியது எப்படி, அதனுடைய பின்னாடி சிந்திக்கக்கூடிய சிந்தனைகளால் எங்கே போய் நிற்க போகிறது அப்படிங்கிறத குறித்து சொன்னீங்க. இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் சிந்திக்கிறதுக்கே சிப் வைக்க போகிறாங்க, அதை யோசிச்சு நம்ம மூளையை கண்ட்ரோல் பண்ற சிப்பு பார்த்து பார்த்தீங்கல்ல?
ஆமாம், சொல்கிறாங்க, இன்னும் வரல. ம் ம்
வந்துரும் வந்துரும் சார். பா இப்போ இப்போலாம் சார் கேட்குறது பாருங்க, மரணத்திற்கு பின் உங்களை உயிர் பிழைக்க வைப்பதற்கு ரெண்டு கோடி டெபாசிட் பண்ணணுமா?
ம் ஆமாம்.
பார்த்தீங்களா? ரெண்டு கோடி ரூபா டெபாசிட் பண்ணால் உங்களை செத்தவொன்னே உங்களை பொழைக்க வச்சுருவாங்க.
இல்லை, இந்த சிஸ்டத்தை வந்து பற்றி நான் என் கல்லூரி காலத்தில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். அப்போ தான் கம்ப்யூட்டர் வந்த புதுசு, தொண்ணூறுகளில். பார்த்துட்டு நான் என்ன சொன்னேன்னா, கம்ப்யூட்டரில் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ண முடியுதுன்னு சொல்லி படிக்கிறோம். ஒரு கருவியை கண்டுபிடிச்சி நம் மூளையில் இருக்கக்கூடிய நினைவுகளை, கிருஷ்ணவேல்னா யாருங்க? இந்த கை கால் இந்த உடம்பு
அது கிடையாது.
எதுவுமே கிடையாது. கிருஷ்ணவேல்ன்றது என்னென்னா, இந்த மூளையில் இருக்கக்கூடிய நினைவுகள், அதோட கலெக்ஷன்.
ம்.
இதை பூரா ஏதாவது ஒரு சிஸ்டம் மூலமாக டவுன்லோட் பண்ணி அதை ஒரு கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டா அப்படின்னு எழுதி, நான் என்ன சொ இன்னொன்று சேர்த்து வேறு என்ன எழுதியிருந்தேன்னா, எங்கேயாவது ரிஜிஸ்டர் பண்ணி அனாதை குழந்தைகள் இருந்தாங்கன்னா அதில் ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கிறதுக்கு எடுத்து ஏற்பாடு பண்ணி இந்த கம்ப்யூட்டரில் ஸ்டோர் பண்ணதை எல்லாத்தையும் ஏற்றி அந்த குழந்தையோட மூளையில் ஏற்றிட்டா கிருஷ்ணவேல் மறுபடியும் உயிரோடு வந்துடுவான். பார்க்க தான் ஒரு வயசு குழந்தையா இருக்கும், ஆனால் சிந்தனை வந்து அறுபது வயசு வரை பார்த்த அனுபவங்களோடு அந்த குழந்தை இருக்கும். வளர்ந்து பத்து வயசு வரும்போதே எனக்கு எழுபது வயசு அனுபவம் வந்துடும். அப்புறம் நான் மறுபடியும் ஒரு சைக்கிள் வாழ முடியும் அப்படின்னு எழுதியிருந்தேன். அந்த கட்டுரையை படிச்சுட்டு எங்கள் பேராசிரியர் கூப்பிட்டு, நீ ரொம்ப டேஞ்சரான ஆள், அந்த குழந்தை ஒரு வயசு குழந்தைன்னா அதுக்குன்னு சிந்தனை இருக்காதா? அந்த ஒரு வயசுக்கு சிந்தனை இருக்காதுன்னு நீ எப்படி யோசிக்கிறதுன்னு நினைக்க முடியும்? அதுக்குன்னு சில சிந்தனை இருக்கும், அது கொஞ்சோண்டு தானே சார் இருக்கும், அதை எரேஸ் பண்ணிட்டு அது மேலே ஓவர் ரைட் பண்ணிடலாம் அப்படின்னு நான். அப்போ தான் சொன்னார், நீ ரொம்ப டேஞ்சரான பர்சன், ரொம்ப ஓவராக யோசிக்கிற, இப்படிலாம் யோசிக்கிற, நீ நல்ல வேளை டாக்டருக்கு போகல, டாக்டருக்கு போயிருந்தேன்னா ரகசியமாக இது மாதிரி எதையாவது செய்கிறேன்னு சொல்லி ஜெயிலுக்கு போயிருப்பேன் அப்படின்னு சொன்னார்.
நான் அதான் சொல்ல வந்தேன். கூடிய சீக்கிரம் சிறையில் சந்திப்பதற்கு வாழ்த்துக்கள் சார். இந்த மாதிரி வினோதமான முயற்சி முயற்சிகள்லாம் எதாவது
இல்லை, அப்படி தான் ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ, அப்ப பண்றாங்கன்னீங்களா? நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல வந்தீங்கன்னு நினைச்சிட்டேன்.
ஆமாம், இல்லை அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் இந்த நினைவுகளை டவுன்லோட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. அப்படி டவுன்லோட் பண்ண முடிஞ்சதுன்னா மனிதன் சாகாவரம் பெற்றவனாக மாறிவிடுவான். ஆனால் அது சரியா அப்படின்னு கேட்டால் தவறு.
தவறு.
வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால்
அது பாட்டு ஒன்று வருமே, மனிதனை நினைவேதும்
இங்கே மனிதனுக்கு இடம் எது? இப்போ நான் வந்து ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறேங்க, அந்த வேலையை நான் மட்டுமே செஞ்சிட்டு இருக்கேன், தொடர்ந்து நான் மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு என் பையனோ இன்னொரு பக்கத்து வீட்டு பையன்லாம் எந்த வேலைக்கு போவான்? ஒரு கம்பெனியில் நான் வேலைக்கு சேர்ந்தால் ஒரு கட்டத்துக்கு மேலே நான் ரிட்டையர் ஆகணும். அப்போ நான் சாகவே மாட்டேன்னா சாகிற வரை என் பிள்ளை எனக்கு பயந்துக்கிட்டே இருக்கணும்னு அர்த்தமா? அவன் என்னைக்கு தலைவன் ஆகுறது? ஸோ இயற்கை என்பது ஏற்றுக்கணும். நமக்கு பயமாக தான் இருக்கும், ஐயோ நம்ம போயிடுவோமே போயிடுவோமே நம்ம கான்ஷியஸ் என்ன அப்படின்னு இருக்கும். ஆனால் பிறப்புன்னு ஒன்று இருக்கிற மாதிரி இறப்புன்னு ஒன்று கண்டிப்பாக இருந்து தான் ஆக வேண்டும்.
இறப்புன்னு ஒன்று இருக்கு. அதுதான் இயற்கை நியதி.
ஆமாம், இயற்கையை வெல்றதில்லை, இயற்கையை மீற நினைத்தால் விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கும்.
இயற்கையை வெல்ல நினைத்தால் இயற்கை எந்த மாதிரி அது விபரீதமாக முடியும். அந்த விபரீத விளையாட்டுகளை நம்ம கண் கூட பார்க்க தான் போகிறோம்னு நினைக்கிறேன். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.